அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு இனிப்பான செய்தியை பார்க்க போகிறோம். என்னன்னா, தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வருடத்திற்கு ஒரு முறை பட்ஜெட் தாக்கலானது நடைபெறும். இந்த பட்ஜெட் தாக்கலில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்க்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிதி ஒதுக்கீடானது செய்வாங்க. இதன் அடிப்படையில் சட்டத்துறையில் பல்வேறு நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதில் முக்கியமாக வந்து அரசு சட்டக்கல்லூரியில் படி பயிலும் மாண மாணவ மாணவிகளுக்கு இடஒதுக்கீடும் அதிகமாக செஞ்சுருக்காங்க. அதே போல் வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ்க்கான நி நிதி ஒதுக்கீடு இன்னும் பலவேறு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிதி ஒது ஒதுக்கீடு எல்லாமே வந்து சட்டத்துறை மானிய கோரிக்கை என்ற கான்செப்டினாலையும், அது மட்டும் இல்லாத நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்று மூன்று ஆண்டுகள் ஆன நிலையில் தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு என்ற கான்செப்ட் வாயிலாகவும் இந்த நிதி ஒதுக்கீடானது ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் உட உடனுக்குடனே இந்த சேனல் மூலியமாக தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அரசு சட்டக்கல்லூரியில் இட இடஒதுக்கீடை பற்றி பார்க்கலாம். நம்ம தமிழக அரசு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற அஃபிலேட்டட் லா காலேஜஸில் மட்டும் சீட்டானது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ஊர்லனா வேலூர், விழுப்புரம், தருமபுரி, ராமநாதபுரம், சேலம், தேனி இந்த ஆறு வகையான இடங்களில் மட்டும் சட்டக்கல்லூரிகளில் ஐந்து ஆண்டு மற்றும் மூன்று ஆண்டு சட்டப்பள்ளிகளில் தலா நாற்பது மாணவர்கள் வீதம் மொத்தம் நானூற்றி எண்பது மாணவர்கள் கூடுதலாக அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ நானூற்றி எண்பது சீட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான கட் ஆஃப் மார்க் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு நீங்கள் இனிமேல் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, அப்ளை பண்ணலாம். ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு செகண்ட் கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, உங்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு இனிப்பான செய்தியாக தான் அமையும். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு இந்த இதே த தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு என்ற கான்செப்ட்லேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் சட்ட பாடத்திட்டம் அறிமுகமாக்கப்படுகிறாங்க. அதாவது த டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற அஃபிலேட்டட் லா காலேஜஸில் வந்து சட்டத்தமிழ் பாடத்திட்டம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து இன்னும் தெளிவாக கொடுக்கல. இதை வந்து காலேஜ் ஓப்பன் பண்ண பிறகு தான் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து நிதி ஒதுக்கீட்டை பற்றி பார்க்கலாம். சட்டத்துறை மானிய கோரிக்கையில் வந்து கான்செப்டில் வந்து அடுத்த நிதி ஒதுக்கீடு என்னன்னா, ரூபாய் இருபத்தோரு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தில் தமிழக டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் சீர்மிகு சட்டப்பள்ளி மாணவர்களுக்கு ஐம்பது சதவீதம் அரசு நிதி பங்களிப்பு மற்றும் ஐம்பது சதவீதம் பக பல்கலைக்கழக நிதி பங்களிப்புடன் மூவாயிரத்தி ஐநூற்றி ஐந்து சதுர மீட்டர் பரப்பளவில் விடுதி கட்டப்படும்.
என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இது வந்து தம் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுற government and private law colleges கிடையாது. இது ஒன்லி ஃபார் சோயல், அதாவது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு இருக்கும் அம்பேத்கர் சட்ட கல்லூரியில் செயல்படும் வளாகத்திலேயே. அந்த காலேஜில் வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் வந்து முன்ன ப்ரொவைட் பண்ணல. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா government fifty percentage plus university fifty percentage இவங்க எல்லாருமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐந்து சதுர மீட்டர் கொண்ட பரப்பளவில் விடுதி ஹாஸ்டல் வந்து கட்டுறாங்க. ஸோ உங்களுக்கு ஹாஸ்டல் வந்து ஃபீஸ் வந்து கம்மி கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் வந்து அதிகமாக ஃபீஸ் பே பண்ண வேண்டியதே அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் டே சட்டத்துறை மானிய கோரிக்கை கான்செப்ட் வாயிலாக ரூபாய் பதினெட்டு லட்சத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு சட்டக் கல்லூரிகளின் அனைத்து தரவுகளையும் தலைமைச் செயலகம் மற்றும் சட்டக்கல்வி இயக்குனர் அலுவலகத்துடன் முழுமையாக இணைக்கும் வகையில் மாணவர்கள் வள மேலாண்மை திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி பராமரிக்கப்படும் என்று அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சட்டத்து சட்டத்துறை மானிய கோரிக்கை கான்செப்ட் வாயிலாக ரூபாய் மூன்று கோடியில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் உள்ள சீர்மிகு சட்டப்பள்ளியில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் மாணவர் மற்றும் ஆசிரியர் பரி பரிமாற்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இந்த காலேஜ் மட்டும் சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பரிமாற்ற திட்டம் என்ற ஒரு திட்டமை கொண்டு வந்திருக்காங்க. இதனுடைய செலவு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மூ ரூபாய் மூன்று கோடியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சட்டத்துறை மானிய கோரிக்கை கான்செப்டில் வந்து ரூபாய் எழுபத்தி ரெண்டு லட்சத்தில் அரசு சட்டக்கல்லூரியில் மாணவர்களின் தொழில்முறை திறன் மேம்படுத்தும் வகையில் அனைத்து அரசு சட்டக் கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் ப்ரொஃபஸர் ஆஃப் பிராக்டிஸ் என்ற சிறப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை பொறுத்த வரைக்கும் த்ரீ இயர் ஃபைனல் இயர் முடித்த உடனே அங்கேயே வந்து கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு தேவையான ஆட்கள்லாம் எடுப்பாங்க. அதே போல் வந்து இந்த சட்ட படி ப பயில் பயில்றீங்க இல்லையா, அதுலேயே வந்து ப்ரொஃபஸர் ஆஃப் ப்ராக்டிஸ் என்ற திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ரூபாய் எழுபத்தி ரெண்டு லட்சத்தை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிட்டிருக்காங்க. ஸோ இத்தனை வகையான சட்டத்துறையில் நிறைய வந்து வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமே வந்து சட்டத்துறையில் படிச்சு படிக்கலாம். அவ்வளோதான். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.